ஓம் வைஷ்ணவீभ्यां स्वाहा। ஓம் கிரியா ஞானீभ्यां स्वाहा इति उक्त्वा विद्यातत्त्वं पूजयेत्। विद्यातत्त्वासनाय नमः। गौरीशङ्कर विद्यातत्त्वासनाय नमः। विद्यातत्त्वमूर्तये नमः। विद्यातत्त्वाय नमः। अधिपाय वैष्णव्यै नमः। पीठिकार्थं ज्ञानशक्तये आवाह्य आवाहनाद्यर्घ्यं दत्त्वा आवाह्य आवाहनाद्यर्घ्यं दत्त्वा इति उक्त्वा तत्त्वतत्त्वादिपान् सम्पूज्य ओं मायातत्त्वाय नमः। गहनेशाय नमः। ओं पुरुषतत्त्वाय तत्त्वाय नमः। ज्ञानबिन्दवे नमः। निधितत्त्वाय नियामकाय नमः। मनतत्त्वाय कालराम्णे नमः।
மேல ஒரு நிமிஷம் ஐயா, ஒரு நிமிஷம் மேல ஐயா, ஒரு நிமிஷம். நாலு காலமா பூஜிக்கப்பட்ட மண்கலயம், ஒரு கலயம் 100 ரூபான்னு இங்க விற்பனைக்கு இருக்கு. நாலு காலமா பூஜிக்கப்பட்ட இந்த புனித நீரை இந்த 100 ரூபாங்கிறது இந்த கும்பாபிஷேக செலவுக்கு உங்களுடைய பங்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை வாங்கி கொண்டு.
இந்த ஒரு பெருவிழா சிவாச்சாரிய பெருமக்கள்.
அந்த தலை நர்மதை போன்ற புண்ணிய நதியிலிருந்து கொண்டு வரப்பட்ட அந்த புனித நீர் நமது காமாட்சியம்மன் ஆட்சியோடு மங்கள வாத்தியங்கள் போல இதோ சென்று கொள்ளுகிறார். இது கட்டுமத்தில காட்சி பத்தியெல்லாம் சிரிச்சுக்கிட்டே வருது. உத்தரவு வாருங்கள், உத்தரவிடுங்கள், உத்தரவிடுங்கள், இந்த நகரத்தை கட்டி காக்க நான் என்று மக்களுக்கெல்லாம் நல்லாசி வழங்கி காமாட்சி அம்மனுடைய ஆட்டத்தை பார்த்து இதோ பக்தகோடி மக்களெல்லாம் உயர்ந்து போய் இந்த குடமுழுக்கு பெருஞ்சாந்தம். நன்றி. இந்த கேமரா எல்லாம் ஒரு இடத்துல அழகா உட்கார்ந்து எடுங்க பாருங்க.
ஐஸ்வர்யாய நமः, தர்மாய நமः, ஞானாய நமः, வாக்யாவாக் திக்பதராமேனோ யோனிமுத்தாம் தர்சயித்வா நீலநிபாம் பத்மஜபாச்சலாய அன்னதேவி தேகேன்னம்.
உத்தரவாதம் தந்துவிட்டால் மேல மேல பாருங்க, கண்ணனை பாருங்க, எல்லாம் கண்ணனை ரத்தம் விட்டு வந்து ஒரு காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு நிமிடத்துல கும்பாபிஷேகம். இந்த ஒரே நிமிடங்கள்ல ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. கும்பத்திலே தண்ணி விடுகிற காட்சியை அனைவரும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சிறப்பான முறையில் ஒளி அமைப்பகம் ஜீவா ஆடியோ சரந்தாகி. பாருங்கம்மா, பாருங்கம்மா, எல்லாம் கும்பாபிஷேகம். இதுவரை அவர்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற குடமுழுக்கு நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா. அந்த கும்ப கலசத்திற்கு சிவாச்சாரியருக்கு வழங்குவது நெடுங்குடி அருள்மிகு கைலாசநாதருடைய அடியவர் மக்களின் கொஞ்சும் சலங்கை வர்த்தக விளம்பரம் அறந்தாங்கி. மீண்டும் காவல்துறையுடைய எச்சரிக்கை, நகைகள் பத்திரம், பணம் பத்திரம், இல்லைன்னா கோயிலை சுத்தி கட்டுருக்கோம்னே பரிசு விடுங்கண்ணே, தெளிச்சுக்கணே, எல்லாரும் சாப்பிட அண்ணன் போங்க, அங்க நகையை தொலைச்சிடக்கூடாது.
அது ஒரு 12 கலசம் இருக்கு, அதை வந்து வாங்கிக்கிறீங்க. விழாவிற்கு வருகிறது கொண்டிருக்கிற ஆடிட்டர் தங்கதுரை அவர்களை வருக வருக வரவேற்கிறோம். ஐயா, அது இன்னொரு யாரு? காமராஜா பட்டுக்கோட்டை சம்பூர்ண மீண்டும் ஒரு முறை நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை.
உண்ணாமுலையமராருடன் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமாள் மலை திருமாமணி திகழ. பெண்ணாகிய பெருமாள் மலை திருமாமணி திகழ.
யாரும் கலைக்கக்கூடாது. மூன்று விதமாக வலம் வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு அம்பாளை காமாட்சி அம்மனை தரிசனம் பண்ணிக்கலாம். அன்னதானம் முன்னால நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாரும் வந்து வாங்கிக்கலாம். யாரும் தயவு செஞ்சு வந்து யாரும் கலைக்கக்கூடாது, அக்னி குண்டத்தை கலைக்கக்கூடாது என்பது மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த கோயில் முன்பாக அன்னதானம் சிறப்பாக நிர்வாகம் பண்ணியிருக்காங்க. அன்னதானத்தை கலந்து கொள்ளுமாறு கேட்கிறோம். யாகசாலையை கலைக்கக்கூடாது. நம்ம சாமி புண்ணியம் சேர்க்கதான் வந்திருக்கோம். அதனால வந்து தயவு செஞ்சு இன்னைக்கு ஒரு நாள் ஐயர் சொல்றது கேளுங்க. 3 தடவை யாகசாலை சுத்தி வரணும். உள்ளுக்குள்ள சுத்தி வரக்கூடாது. வெளியில ஐயர் எல்லாரும் கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டே தான் இருக்கேன். ஆனா நான் பாட்டுல சொல்லிட்டு இருக்கேன், நீங்க பாட்டு எடுத்துட்டே தான் இருக்கீங்க. தயவு செஞ்சு யாகசாலை யாராவது சுத்தி வராதுங்க. 3 தடவை சுத்தி வர வேண்டும். அப்பதான் அந்த யாக குண்டத்துல வந்து நம்ம பூர்வ பலன் கிடைக்கும்.